கோடி புண்ணியம் தரும் புரட்டாசி சனிக்கிழமை விரதம், வழிபாடு, பூஜை, மந்திரம், சிறப்புகள், பலன்கள் மற்றும் புரட்டாசி சனிக்கிழமையன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று அனைத்தும் பார்க்கலாம். நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து பாருங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புரட்டாசி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு திருப்பதி ஏழுமலையான் ஞாபகம் தாங்க வரும். அதனால தான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம்னு சொல்கிறாங்க. மாதங்களில் புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்லப்போனால் அது புரட்டாசி மாதம் மட்டும்தாங்க. பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை இதுதான் சிறப்பாக இருக்குங்க. ஆனால் மாதத்தில் இருக்கிற அனைத்து நாட்களுமே சிறப்பாக இருந்து புண்ணிய பலன்களை எது தரும் அப்படின்னீங்கன்னா புரட்டாசி மாதம் மட்டும்தாங்க. அதுவும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் செய்யப்படுற விரதம் மிக மிக சக்தி வாய்ந்தது. புண்ணியத்தை ரெட்டிப்பாக்கி தருங்க. எனவே தான் புரட்டா பெருமாள் பக்தர்களெல்லாம் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் ஏழுமலையானோட அருள் கிடைக்கிறதுக்காக விரதம் இருந்து வழிபடுறாங்க. இந்த பெருமாளை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் பூமிக்கு வராங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் தான் சனி பகவானே பிறந்தார்னு சொல்கிறாங்கங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு பெருமாளை நினைத்து பூஜை செய்வதா சனி பகவானின் பாதிப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக அதிலிருந்து மீளலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள், துன்பங்கள் இருந்து விடுபடலாம் என்பது எல்லாருடைய நம்பிக்கைங்க. இந்த மாதம் முழுவதுமே பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவங்க புரட்டாசியில் வர சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை நினச்சி மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு கிடைச்சிடுங்க. அதே போல் புரட்டாசி மாதத்தில் வர முதல் சனிக்கிழமையும் கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு செய்யப்படுற சத்திய நாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க.
புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா என்னென்ன வந்து போகுன்றது நீங்குன்றது பார்க்கலாம். பாவ வினைகளால் உண்டான பிணி, தடை, தோஷம், கண் திருஷ்டி போன்றவை விலகவும், கர்ம வினைகள் தொடராமல் இருக்கவும், ஆயுள், ஆரோக்கியம், புத்திர பாக்கியம், மாங்கல்ய பலம், சௌபாக்கியம் கிடைக்கவும் புரட்டாசி சனிக்கிழமை அன்று விரதமிருந்து அனுஷ்டித்தால் பெருமாளோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரி, இப்போது புரட்டாசி சனிக்கிழமை எப்படி பூஜை செய்து வழிபடலாம் என்பதை பார்க்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை என்று விரதம் இருப்பவர்கள் சனிக்கிழமை அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு பெருமாள் படத்தின் முன் விளக்கேற்றி துளசி இலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு சொம்பில் ஊற்றி பெருமாளின் படம் முன் வைத்து அவரை மனதார வணங்க வேண்டும். பின்பு அதை சிறிதளவு குடித்துவிட்டு அன்றைய விரதத்தை துவக்க வேண்டும். விஷ்ணு புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், வெங்கடேஸ்வர சோஸ்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்டவற்றை படிக்கலாம். அப்படி இல்லை, தெரியாது இல்லை என்றால் கோவிந்தா கோவிந்தா என்று மனதார கூறி பெருமாளை வழிபடலாம். மதியம் எளிய உணவு சாப்பிடலாம். அதாவது பால், பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். ஆனால் அன்னம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கேற்றி பெருமாளை வணங்கிவிட வணங்க வேண்டும். அது முடித்த பின்னரே தங்களுடைய வீட்டில் உணவருந்த வேண்டும். இதுதாங்க எளிமையான புரட்டாசி சனிக்கிழமை விரதம். வசதி உள்ளவங்க புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கலோ இல்லை புளியோதரையோ வச்சு படைச்சிட்டு அதை தானம் கொடுக்குங்க. சரி, புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி எல்லோரும் ஞாபகத்தில் வச்சுங்க. புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது, மது அருந்தக்கூடாது. வெங்காயம், பூண்டு போன்றவற்றை வந்து உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாதுங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அதுபோல் கடனும் வாங்கக்கூடாது. ஆனால் தான தர்மம் நிறைய செய்யலாங்க இந்த மாதம். வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்க. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அன்னதானம் செய்யுங்க. அதே போல் புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு காகத்திற்கு எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைத்தீங்கன்னா சனியோட தாக்கம் கண்டிப்பாக நீங்குங்க. மேலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் சாயங்கால வேளையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அவரை வழிபட்டிங்கன்னா கருணையே மிகுந்த ஆஞ்சநேயர் வந்து சனியின் பிடியிலிருந்து உங்களை காப்பாற்றுவாருங்க. இதுதாங்க புரட்டாசி சனிக்கிழமையோட மகத்துவம், பூஜை. இதை கடைபிடிச்சிங்கன்னா நீங்களும் உங்கள் குடும்பமும் செழிப்பாக வளமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். கே மகாலிங்கம் ஐயர்.